வணக்கம், நான் Sutherson Mahesh. பீகார் மாநிலத்துக்கான சட்டமன்ற தேர்தல் ரெண்டு கட்டமா நடைபெறவிருக்கிறது. நவம்பர் ஆறு பதினொன்று அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு எண்ணிக்கை நவம்பர் பதினாலாம் தேதி நடைபெறவிருக்கிறது. ஸோ இந்த முதல் கட்ட வாக்குப்பதிவு நவம்பர் ஆறாம் தேதி நடைபெறவிருக்கிறது. ஸோ இதற்கான வேட்புமனு தாக்கல் இந்த மாசம் பதினேழாம் தேதி கடைசி தேதி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நாளையோட வேட்புமனு தாக்கலுக்கான கடைசி டேட் இருக்குது. ஸோ இந்த நேரத்துல ரெண்டு கூட்டணிகளுமே வந்து பெரிய பிரச்சனையில இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம கவனிக்க முடிகிறது. அண்ட் பீகார் மாநிலத்தை பொறுத்த மட்டும் இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகள் இருக்குது. களத்துல கூட்டணி அப்படின்னு பார்த்தோம்னா nda alliance இருக்குது. nda அலையன்ஸ்ல bjp தற்பொழுது நிதிஷ்குமார் ஆண்டுட்டு இருக்கிறாரு. அவருடைய கட்சியான ஜேடியு, சிராக் பாஸ்வானினுடைய லோக் ஜனசக்தி, ஹிந்துஸ்தானி அவாம் மோர்ச்சா அண்ட் இன்னும் ஒரு கட்சி இருக்கிறாங்க. அடுத்தது மகா கட்பந்தன் அப்படின்ற பெயர்ல எதிர்கட்சி இருக்கிறாங்க. அவர்களினுடைய அலையன்ஸ்ல பிரதானமான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய ஆர்ஜேடி, காங்கிரஸ் அண்ட் கம்யூனிஸ்டுகள், மூணு கம்யூனிஸ்டுகள் இருக்கிறாங்க. ஸோ இன்னும் சில குட்டி குட்டி கட்சிகளும் அந்த அலையன்ஸ்ல இருக்கிறாங்க. தேர்தல் வியூக வல்லுநர் பிரசாந்த் கிஷோர் அவர் தனியா போட்டியிடுறாரு. ஸோ அவர் வந்துட்டு தேஜஸ்வி யாதவை எதிர்த்து போட்டியிடுவார் அப்படின்னு சொல்லி அவரே சொல்லியிருந்தாரு. இப்போ நான் போட்டியிடலைங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அவர் இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியிலும் வேட்பாளர்களை வந்து நிறுத்த போறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுல பாதி இடங்கள்ல வேட்பாளர்கள் பெயரை கூட அறிவிச்சிட்டாரு. அண்ட் அடுத்தது அசாதுதீன் ஒவைசி, ஏஐஎம்ஐஎம் இந்த கட்சி அவர்கள் மகா கட்பந்தனுக்குள்ள வர்றதுக்கு முயற்சிகள், பேச்சுவார்த்தைகள் அது இது நடந்திருந்தது. ஸோ அது எல்லாமே தோல்வி அடைந்ததுனால ஒரு நூறு தொகுதிகளுக்கு மேல அவரும் போட்டியிடுவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. அண்ட் அடுத்தது ஆம் ஆத்மி பார்ட்டி, அவர்களும் கிட்டத்தட்ட எல்லா தொகுதிகளையும் போட்டியிடுவார்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுது. இந்த ஏஐஎம்ஐஎம், அடுத்தது ஆம் ஆத்மி பார்ட்டி, இவர்களை நம்ம பெரிய அளவுல ரோல் பிளேயர்ஸை நம்ம எடுத்துக்க முடியாது. அண்ட் அதே நேரத்துல குட்டி குட்டி கட்சிகளா இருக்கக்கூடிய பகுஜன் சமாஜ் பார்ட்டி, இவர்களும் கூட வந்துட்டு களத்துல போட்டியிடுறாங்க. சில தொகுதிகள் ஒரு இருபது தொகுதிகள் வரைக்கும் போட்டியிடுவாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்படியா பீகார் களம் இருக்குது. ஸோ nda அலையன்ஸ்ல தொகுதி பங்கீடுகள் முடிஞ்சிட்டாலும் அங்கேயும் பிரச்சனைகள் இருக்குது. இந்தந்த தொகுதிகள் எங்களுக்கு வேணும் அப்படின்ற மாதிரி லோக் ஜனசக்தி பார்ட்டி, ஸோ சிராக் பாஸ்வான் அவர் கேட்டிருந்தாரு. அவர் எந்தெந்த தொகுதியிலெல்லாம் கேட்டிருந்தாரோ அந்த தொகுதியிலெல்லாம் நிதிஷ்குமார் அவருடைய ஆதரவாளர்கள், அவருடைய சொந்தக்காரங்களெல்லாம் வந்துட்டு நான் உங்களுக்கு தந்துடுறேங்க அப்படின்ற மாதிரி வாக்கு கொடுத்துருக்கிறாரு. ஒரு ஐந்து தொகுதிகள் வரைக்கும் லோக் ஜனசக்தி போட்டியிடக்கூடிய தொகுதியில நிதிஷ்குமார் வேட்பாளர்களை அறிவிச்சிருக்கிறாரு அப்படின்றத பார்க்க முடிகிறது. ஸோ ஏற்கனவே போன எலெக்ஷன்ல bjp நிற்காத மற்ற இடங்கள்ல, குறிப்பா ஜேடியு நின்ன எல்லா இடங்கள்லையும் சிராக் பாஸ்வான் வந்து வேட்பாளரை நிறுத்தியிருந்தாரு. ஸோ அதுவும் ஜேடியு குறைவான தொகுதிகளில் ஜெயிச்சதுக்கு ஒரு காரணமா இருந்தது. ஸோ இந்த முறை ஜேடியு எல்ஜேபி போட்டியிடக்கூடிய ஐந்து தொகுதிகள்ல தற்பொழுது நிலவரப்படி பார்க்கும் பொழுது ஐந்து தொகுதிகள்ல ஜேடியு வேட்பாளர்களை நிறுத்தி இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடிகிறது. அண்ட் அடுத்தது அதே மாதிரி bjp வேட்பாளர்கள் கேட்கக்கூடிய பல தொகுதிகளையும் ஜேடியு எங்களுக்கு வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஜேடியுக்குள்ளேயே சீட் கிடைக்காதவர்கள் போர்க்கொடி தூக்கி இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடிகிறது. நிலைமை இங்க இப்படி இருக்குது அப்படின்னா மகா கட்பந்தனை பொறுத்த மட்டும் சீட் ஷேரிங்கே இன்னும் நிறைவடையல. பீகார்ல வச்சு பேசினாங்க, தில்லியில வச்சு பேசினாங்க, மறுபடியும் பீகாருக்கு வந்தாங்க. ராகுலும் தேஜஸ்வியும் சகோதரர்கள், நண்பர்கள் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. ஆனாலுமே சீட் ஷேரிங் அப்படின்றது இன்னும் முடிவுக்கு வராமலே இருக்குது. ஸோ அதுலயும் காங்கிரஸ் ஒரு சில தொகுதிகளில் ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க, இந்த தொகுதிகள் எங்களுக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தில்லி காங்கிரஸ் சொல்றாங்க. ஆனா அந்த தொகுதிகளில் எங்களுக்கு வேணும்பா அப்படின்ற மாதிரி ஆர்ஜேடியும் வந்து பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ காங்கிரஸ் போன முறை எழுபது தொகுதிகள் வரைக்கும் போட்டிட்டு இருந்தாங்க. இந்த முறை அதை விட அதிகமா நூறு தொகுதிகள் வரைக்கும் வேணும் அப்படின்ற மாதிரி இறங்கி இறங்கி வந்து அறுபது தொகுதின்னு சொல்றாங்க. ஆர்ஜேடி ஐம்பது தாங்க அப்படின்ற மாதிரி நிலைமையில இருக்கிறாங்க. ஸோ எவ்வளவு தொகுதிகள் அப்படின்றதுக்கு அப்புறமா தான் எந்தெந்த தொகுதிகள் அப்படின்ற பஞ்சாயத்து இருக்கும். ஸோ நாளை முதல் கட்ட தேர்தல், அதுவும் கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி ஒரு இடங்கள்ல முதல் கட்ட தேர்தல் நடைபெறவிருக்கிறது. ஸோ அதற்கு முன்னாடி தொகுதி பங்கீடு எல்லாத்தையுமே பிரிச்சு வேட்பாளர்களை நிறுத்தணும் அப்படின்ற ஒரு நிர்பந்தம் ஒரு ரெண்டு நாள் தான் இருக்குது. ஸோ அதற்குள்ள பல டிராமாஸையும் பல விஷயங்களையும் பீகார் மாநிலம் சந்தித்துட்டு இருக்குது. பீகார் மாநிலம் பார்க்கக்கூடிய இந்த விஷயங்களையும் டிராமாக்களையும் ஒட்டுமொத்த தேசமும் கவனிச்சுட்டு இருக்குது. நாம ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி லோக்கல்ல ரெண்டு ரோல் பிளேயர்ஸ் இருந்தாலுமே இது ராகுல் வெர்சஸ் நரேந்திர மோடி அப்படின்ற மாதிரி தேசிய அளவுல பார்க்கப்படுது. பீகாரை பொறுத்த மட்டும் நிதிஷ்குமார் வெர்சஸ் தேஜஸ்வி யாதவ் அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுது. ஸோ தற்பொழுதைய நிலவரப்படி பார்க்கும் பொழுது என்டிஏவினுடைய கை கொஞ்சம் ஓங்கி இருக்கிறதா கள நிலவரம் சொல்றாங்க. ஆனாலுமே மகா கட்பந்தனும் சரியான டஃப் கொடுக்கறாங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. இதுல பிரசாந்த் கிஷோரினுடைய ரோல் என்ன மாதிரி இருக்குது அப்படின்றத பொறுத்து தான் வந்துட்டு வெற்றி தோல்வி அப்படின்றது என்ன மாதிரி போகும் அப்படின்றத நம்ம டிசைட் பண்ண முடியும். ஸோ இந்த நேரத்துல நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி பிரசாந்த் கிஷோர் அவர் போட்டியிட மாட்டேன் அப்படின்னு சொன்னது அதுவும் அந்த கட்சிக்கு ஒரு டிராபேக்கா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிலர் சொல்லியிருந்தாலும் ஒரு தொகுதியில போட்டியிட்டு அந்த தொகுதியில மட்டும் முடங்கி இருக்காம எல்லா தொகுதிகளையும் அவரை பயன்படுத்திக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல கூட அவரை நான் போட்டியிடலை அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அவரே வீராவேசமா நான் இந்த தொகுதியில போட்டியிட போறேன், இவரை எதிர்த்து போட்டியிட போறேன் அப்படின்ற மாதிரிலாம் டைலாக் பேசிட்டு இப்ப நான் போட்டியிடலை அப்படின்னு சொல்லும் பொழுது என்னங்க பயந்துட்டீங்களா அப்படின்ற மாதிரியான ட்ராலும் அவரை வைத்து செய்துட்டு இருக்கிறாங்க Maha Gathbandhan and N D A alliance அப்படின்றத பார்க்க முடிகிறது. ஸோ எப்படியா பீகார் அரசியல் களம் அப்படின்றது முதல் கட்ட வேட்புமனுக்கான டேட் நிறைவடையக்கூடிய நிலைமையிலையும் ரொம்ப பரபரப்பா இருக்குது அப்படின்றத பார்க்க முடிகிறது. தொடர்ந்து அது குறித்த ஃபாலோ அப்ப நம்ம நம்முடைய சேனல்ல பகிர்ந்துக்கிறோம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.